One two three. வணக்கம். அதாவது இபிடிபியினுடைய வரலாற்றை எடுத்துக்கொண்டால், நிரூபிக்கப்பட்ட வரலாற்றை எடுத்துக்கொண்டால், ஆரம்பத்திலிருந்து இன்று வரை இபிடிபி ஒரு சரியான வழிகாட்டலை தான் மக்களுக்கு காட்டி வந்து கொண்டிருக்குது. முதல்ல சொன்னது போல் வரலாறு அதை நிரூபிச்சிருக்கு. அது அரசியல் உரிமை பிரச்சனையாக இருக்கலாம், யுத்தமாக இருக்கலாம், மக்களுடைய நாளாந்த பிரச்சனையாக இருக்கலாம், அபிவிருத்தியாக இருக்கலாம், எதை எடுத்துக்கொண்டாலும் அது மக்களுக்கு எப்போ எப்போதும் சரியான வழிகாட்டலாக, யதார்த்தமான வழிகாட்டலைத்தான் காட்டி வந்திருக்கு. அப்போ அப்படியான காலகட்டங்களில் அண்டையிலிருந்து இன்று வர சக தமிழ் கட்சிகள் வந்து கொள்கை ரீதியாக கொள்கையை பற்றி பேசினாலும் அவர்கள் மக்களுக்கு எந்த வேலை திட்டத்தையும் தங்களோட கொள்கை இல்லை தங்களோட கொள்கையை நோக்கின எந்த கொள்கையை நோக்கின எந்த வேலை திட்டத்தையும் அவர்கள் இதுவரை வைக்க இல்லை. ஆனால் இபிடிபி அண்டையிலேருந்து ஆரம்பத்திலேருந்து இன்று வரை தங்களுடைய கொள்கையையும் தெளிவாக வலியுறுத்தி சொல்லி வந்திருக்கிற அதே நேரத்தில் அதற்கான வேலை திட்டங்களையும் அணுகுமுறைகளையும் முன்வைத்து வந்திருக்கின்றது. அப்போ இதை பொறுக்க முடியாத, சகிக்க முடியாத சக சக தமிழ் கட்சி அரசியல்வாதிகள் இபிடிபி மேலே சேறு பூசுறதைத்தான் அண்டையிலிருந்து செய்து வந்தவர். அது இடையில இடையில தொடர பார்க்குது. இபிடிபி ஒரு அப்பழுக்கு இல்லாத ஒரு கட்சியாகத்தான் இதுவரை செயல்பட்டு கொண்டிருந்தது, இனி தொடர்ந்து செயல்படும். அந்த வகையில் உங்களுக்கு தெரியும், இந்த வர இருக்கிற ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரதமராக பொறுப்படுத்த காலத்தில் இருந்து நாங்கள் அவரைத்தான் ஆதரித்து வாரோம். என்று அவரால் தான் இந்த நாடு எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும் என்ற நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை ஒன்றரை ரெண்டு வருஷத்தில் அவர் அதை நிரூபித்து வந்திருக்கிறார். அப்போ தொடர்ந்தும் நாங்கள் அவரோட பயணிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. நாட்டு நலன்கள் கருதி, நாட்டு மக்களுடைய நலன்கள் கருதி நாங்கள் அவரோட பயணிக்க வேண்டிய தேவை இருக்குது. அந்த வகையில் தான் நான் எங்களுடைய மக்களை, நாட்டு மக்களை அறகூவி அழைக்கின்றேன். வர இருக்கிற ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய வெற்றியில் பங்களிக்குமாறு கேட்டுக்கொள்ளுகின்றேன். அவ்வாறு பங்களிக்கின்ற பொழுது இந்த ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு எவ்வாறு அவர் மக்கள் எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டாரோ, அதாவது உங்களுக்கு தெரியும், அவர் பொறுப்பெடுக்கிற நேரத்தில் நாடு தழுவின ரீதியில் கியூ வரிசை, கியூ கியூவும் வரிசையும் ஒன்றுதான். கியூ வரிசை என்றால் உங்களுக்கு தெளிவாக விளங்கும் என்றதுக்காண்டி கியூ வரிசை என்று சொல்ல பயன்படுத்துகிறேன். அப்போ கியூ வரிசையில் நின்றவர், பொருள் தட்டுப்பாடு, விலையேற்றம் என்றெல்லாம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த நிலைமைக்கு அது எரிபொருளாக இருக்கலாம், கேஸாக இருக்கலாம், உணவுப் பொருட்களாக இருக்கலாம், மருந்து வகையாக இருக்கலாம், உரமாக இருக்கலாம். எரிபொருள் சொன்னேன் நானும், எரிபொருளாக இருக்கலாம். எல்லாம் இன்றைக்கு ஓரளவுக்கு வளமைக்கு ஒரு மக்கள் தங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அதனுடைய என்னென்னு சொல்கிறது அந்த இருப்பு இருப்பு இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் விலைகள் விலைகள்லையும் இன்னும் விலைகளை குறைக்க வேண்டி இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஐஎம்எஃப் என்ற சர்வதேச நிதி நிதியத்திட்ட கடன் வாங்கித்தான் இந்த நிலைமைகளை நாங்கள் வளமைக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். அப்போ நாங்கள் கடன் வாங்கினவர் சில நிபந்தனையை விதிப்பாங்க, அப்படி செய்யணும் இப்படி செய்ய வேணும்ன்ட்டு. அப்போ அந்த நிபந்தனைகளுக்கு உட்படா உட்படாட்டால் எங்களால் இதிலேருந்து மீண்டிருக்க முடியாது, அந்த கடனை பெற்றிருக்க முடியாது, அவங்களுடைய உதவியை பெற்றிருக்க முடியாது, இதிலேருந்து எங்களால் மீண்டிருக்க முடியாது. அதே நேரத்தில் இன்றைக்கு பிரதானமான ஜனாதிபதி வேட்பாளர்கள் அவர்கள்ட்ட கடன் எடுக்கக்கூடாது, அவர்களுடைய நிபந்தனைகளுக்கு அடிபணியக்கூடாது என்றெல்லாம் ஆரம்பத்தில் பலத்த குரலில் சத்தம் போட்டு கொண்டிருந்தவர், கூக்குரல் இட்டு கொண்டிருந்தவர். ஆனால் இன்றைக்கு அவையிலும் அதை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கணும். தாங்கள் ஐஎம்எஃபினுடைய உதவி இல்லாமல் நாட்டை முன்னேற்ற முடியாது, இந்த கடன் சுமையிலிருந்து மீள முடியாதுன்றதுக்கு வந்திருக்கணும். அப்போ இந்த கடன் சுமைகளுக்கு எது காரணம்? கடந்த கால யுத்தம், தேவையற்ற அழிவு யுத்தம், மற்ற அதுக்கு பிறகு வந்த கொரோனா, மற்ற ஆட்சியாளர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய சில முறைகேடுகள் அல்லது குறைபாடுகள். அப்போ இன்றைக்கு அதில் எல்லாத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் தான் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தன்னுடைய நிர்வாகத்தை முன்னெடுத்து செல்கிறார்.
அந்த வகையில் மக்கள் அவரை ஆதரவளிக்க வேணுமென்றது தான். இப்போ இப்போ ரெண்டு பத்தாம் தேதி வவுனியாவில் வரலாறு காணாத ஒரு மக்கள் திரட்சியை ஈபிடிபி கட்சி கிளிநொச்சியில், நான் அங்கே என்று சொன்னேன், கிளிநொச்சியில் வவுனியாலயம் ஒன்று நடந்தது தான். நான் பத்தாம் தேதி வந்து கிளிநொச்சியில் நடந்ததை சொல்கிறேன், அதை வெளிப்படுத்தி இருக்கு. மக்கள் ஈபிடிபியினுடைய பக்கம் அணிதிரண்டு வரைக்கில் பொறுக்க முடியாதவர்கள், சகிக்க முடியாதவர்கள் காழ்ப்புணர்ச்சியில் சேறு பூசுகிற நிகழ்ச்சிகளை, சேறு சேறு பூசுகிற விடயங்களை, சேறு பூசுகிற வேலையில் இப்போ தொடங்கி இருக்கணும்.
ஒரு ஊடகவியலாளர்கிட்ட மோப்பத்தளத்தை முடக்கி
ஓ, உறவியலாளர்
மோப்பத்தளத்தை முடக்கி.
முடக்கி இருக்கணும். ஓ, இப்போ அப்படியெல்லாம் நடந்திருக்குது. இதைத்தான் நான் உங்களுக்கு சுருக்கமாக அட வர இருக்கிற இந்த சந்தர்ப்பத்தை என்றால் ஒரு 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 வாக்களிப்பு சந்தர்ப்பத்தை இழந்தால் நாங்கள் அஞ்சு வருஷத்தை காத்திருக்க வேண்டி வரும். அப்போ இப்போ வந்து எங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறன்றது காணாது. என்ற இப்போ புதிய புதுசாக யாராவது பதவி பொறுப்பெடுக்க வந்தால் திருப்பியும் சைவ பூச்சியத்தில் இருந்தால் நாங்கள் தொடங்க வேணும், திருப்பியும் நாடு குப்புற விழுந்துடும். அப்போ இந்த அம்மான் ரணில் அம்மான் ரணில் விக்ரமசிங்காவுக்கு அம்மான் ரணில் விக்ரமசிங்காவுக்கு இருக்கக்கூடிய அந்த அனுபவங்கள், அவருக்கு இருக்கக்கூடிய சர்வதேச தொடர்புகள், அல்ல அவருக்கு இருக்கக்கூடிய இந்த ஆற்றல்களை எங்களோட நாடும் மக்களும் பயன்படுத்தி கொள்ள வேணும். அவருக்கும் இன்னும் ஒரு கொஞ்ச காலம்தான் இருக்குது. அந்த வகையில் வரு வருகிற சந்தர்ப்பத்தை எங்களுடைய மக்கள் சரியாக பயன்படுத்த வேணும் என்று கேட்டுக்கொள்ளுகின்றேன். ஆனால் எல்லாற்ற வீட்டிலையும் கேஸ் இல்லாமல் அடுப்பு மூழ்கிற மாதிரி தெரியல. பெரும்பாலும் உங்களோட வீட்லேயும் கேஸ் இருக்குது தானே? ஓ, எல்லாற்ற வீட்லேயும் கேஸ் இருக்குது. அப்போ கேஸ் இல்லாத வீடுகள் பெரும்பாலும் இல்லை. அப்போ இன்றைக்கு அதுவும் ஒரு அத்தியாவசியமாக வந்துட்டு, முந்தியெல்லாம் உங்களுக்கு தெரியும் வீடுகளில் ஆக்கள் சொல்லுவினம், இந்த கக்குசு போகிறோன்ட்டா சுருட்டோட இல்லை பீடி சிகரெட்டோடான்னு போவினோம். ஏனென்றால் அப்போ தான் அவைகளுக்கு அது இலகுவாக போகிறதுக்கு பழக்கப்பட்டு கொண்டுச்சிடும். ஆனால் இன்றைக்கு வந்து அவைகள் எல்லாரும் வந்து இன்றைக்கு மொபைலோட, எது வாட்ஸ்அப் அல்லது இதோட மொபைலோட போகாட்டால் அவைகளுக்கு, நானும் அப்படித்தான், இது போகாட்டில் அதனுடைய இயல்பு குளிக்கிற நேரத்தை தவிர, நித்திர கொள்கிற நேரத்தை தவிர மற்றபடி அரசியல் என்னுடைய மக்கள் சேவை மக்கள் வேலையெல்லாம் ஈடுபட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் மலசல கூடத்தில் இருந்து கொண்டும் நான் காய்ச்சொன்றிருப்பேன். இதோட போனால் தான் இலகுவா எல்லாம் போமண்டல்ல. சரி.